போகிறது, அப்புறம் அதால் சைக்கிள் எடுத்துக்கொண்டு இதால் வாரது. அடே ரவியன், என்னடாப்பா லைட்டு வெளிச்சத்துக்கு உனக்கு எங்க இருக்கிறானோ? வேட்டிகளை கட்டி கொண்டு வெளிக்கிறது, பிறகு இங்கே வந்து எனக்கு ஒரு நியாயம் சொல்லி கொண்டு நிற்கிறது. டேய் ரவியன், எங்கேடாப்பா உங்கள் லைட்டோட ஒருவன் போகிறான், எங்கே போகிறான்னு பார்ப்போமே கண்ணாடியோட. ஏடா கோயில் இங்கே கிடக்குறா, டேய் இங்கே வா. எப்படி கோயில் இங்கே கிடக்குது, அங்கே போகிற போறடா வாரலாம். பாப்பா அவருக்கா என்ன நடக்குதுண்டா. ராசாத்தி ராசாத்தியா நினைக்கிறேன் மனுஷியோட வந்திருக்கிறோட பாப்போம் இருக்கா.
இங்க கோயில் திருவிழா முடிஞ்சு இவ்வளோ நேரமாச்சு, வீட்டை கூப்பிட்ட வைக்கல கடலையில திரிஞ்சு.
ஏடா இங்கே வாடா, நீ ஒரு காலமும் ஒழுங்கா வீடுகளில் சமைக்கிறதில்ல, போகிற ஒரு இடங்களில் பாதல கட்டி கொண்டு வர்றது, அப்புறம் சமைக்கிற இல்லையன்ற. இங்கே முன்னுக்கு வாழ்.
உனக்கு தெரியுமோடா அது குடும்பம் பிள்ளை குட்டிகளோட கோயிலுக்கு வந்தா தான் உனக்கு தெரியும். அதுவும் யாருமே விளங்குது. நீங்கள் அந்த பிள்ளை குட்டிகளையும் மனுஷி மாதிரையும் கூட்டிக் கொண்டு வந்து அது இது வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி வீடு வழியே விட்டுட்டு வாரது. நாங்கள் அப்படி இல்லையாடாப்பா, நாங்கள் மனுஷி பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டி கொண்டாண்டா வாரது. சரி,
அதான் நீ கூட்டி கொண்டு வர்றது, பிறகு இங்கே கொண்டாந்து ஒரு இடத்துல ஒரு தடவை விட்டுட்டு போய்க்குள்ள இன்னொரு ஆளாக கூட்டி கொண்டு போகிறது, அப்படித்தானே?
அந்த மாதிரியான ஆள் இல்லையடாப்பா. நான் வந்து புறடாப்பா கொஞ்சம் புட்டு அவிக்கணும்டாப்பா.
அப்போ
இன்னும் உங்களுக்கு இது மத்தியானம் இது வாங்கினவள் சரியோ, அன்னாரம் கொடுக்கல கறி வாங்கினவள், இரவு புட்டு அவிக்க சமாளிக்கலாம்னு சொல்லி கறி வாங்கினவள்.
எது? ஓ எங்கே அவன் வேற
இப்ப திருவிழா முடிஞ்ச எவ்வளவு நேரம் ஆச்சுது, இன்னும் வந்து என்ன சந்திக்கலேடாப்பா. இந்த கஞ்சா
அவளடாப்பா நேற்று வலிக்கிட்டவள் கோயிலுக்கு.
ஓ
நேற்று நீ ஏதோ பின்னேரம் 4 காலில் வந்தேன்னு சொன்னாங்க.
ஓ
அதால பிறகு அவள் கோயிலுக்கும் போயில ஒன்றும் போயில, பிறகு இங்கே அவளுக்கு நிம்மதி இல்லை தானே உன்னால.
உனக்கு என்னடா தெரியும்? உனக்கு இந்த சும்மா போட்டு இதன்றதா உனக்கு தெரியும். உங்களுக்கு அந்த கோயில்களுக்கு பிள்ளைகளுக்கு
வேற மைக்கா பிடிக்கிறா, அது அதுக்கே இதுக்கே போய் கரண்ட்டுக்கு அடிபட்டு கூடாது, மைக்கா பிடி.
கேட்குமாடாப்பா.
இப்போ என்ன சொல்லு வாப்பா, நீ இப்போ கோயிலுக்கு என்ன நோக்கத்தோட வந்தானே?
ஓ
எனக்கு அந்த நோக்கம் தெரிய வேணும்.
அடே
முதுக்குள்ளால லைட் அடிச்சோண்டு வாரேன்டா என்ன நோக்கம்?
அடே, நான் வந்து நேரத்தோட கோயிலுக்கு வந்துட்டேன்டா.
ஆ ஓ அது சரி.
சரியோ, அவளையும் ஏற்றி கொண்டு வந்துட்டேன்.
ஓ
சரியோ, வந்த இடத்துல நான் அதில் வந்து பாய போட்டுட்டு நல்லா நிற்கிறேன்.
ஓ நீ வீட்டிலே நித்திராடா, வேலைக்கு போறான்னு சொன்னால் ஒரு நாள் வேலையை போவேன், 3 நாள் நித்திர கொள்ளுவேன், அப்புறம் 3ஆம் நாள் வேலையை போவேன், அப்புறம் 4 நாள் நித்திர கொள்ளுவேன்.
சரியோ, ஓ ஏனண்டா நீ தான் எனக்கு சம்பளம் தார.
அடே நீ வேலை ஒழுங்கா
லூசுத்தனமாக காய்ச்சி கொண்டு இருக்கிறாடாவா. அப்போ அதில் பாய போட்டு படுத்தா போல கொஞ்சம் அயந்து போனேன்டா.
ஆ ஆ
கொஞ்சம் மயந்தா போல பிறகு போல தேடி திரிகிறன்றாப்பா இன்னும் காணலையடாப்பா. அந்த கூட்டத்துக்கு இருந்து கூப்பிட்டா வந்துடுவாள் அவள் என்று சொல்லு கேட்கிறாள்.
அடடா, நீ கோயிலுக்கு வரைக்கேடாப்பா வெறுங்காலோட வந்து போயக்குள்ள செருப்பா போட்டு கொண்டு போற நீ.
ஓ அப்ப உண்ட
உண்ட செருப்போட வர மாட்டே, வெறுங்காலோட வந்து கிடக்கிற செருப்புகளை தகர்த்தி கொண்டு நல்ல செருப்பா போட்டு கொண்டு போற நீ. இப்போ புது கதை ஒன்று விடுறார். எப்படி கதை மனுஷியோட வந்தாண்டு ஒரு கதை போடுறார். கோயிலுக்குள்ள யாரை இழுத்து கொண்டு போறாருன்னு தெரியல, கவனமா இருங்கோ.
குஞ்சா சும்மா ஜனத்துக்க மாட்டி விடாத. சரியோ சரியோ, நான் எந்த ராஜாத்திட்ட தான் நான் வந்தேனா?
ஆ
சரியோ, உனக்கு நியாயம் பறையிறதுக்கு நான் பெறையல.
அப்படியே.
எந்த ராஜாத்தி எங்க நின்றாலும் என்ன தேடி வெறுமடாப்பா தெரியும்.
ஆ
அந்த ஆளுக்கு நான் தான் சாப்பாடு போட்டு கொடுக்கணுமென்று அது அவளுக்கு தெரியும். அடுத்தது தெரியும்.
ஓ, என்ன தெரியும் தானே அங்கே என்ன நடக்கிறாண்டு. நேற்றும் பாரன் முத்தத்தில் முதல் பார்க்குறேன் ஒரு சட்டி உருண்டு கொண்டு போகுது.
ஓ
தாமரை எட்டி பிடிச்சி போட்டு வாரன், ஆள் கிடக்குறார் கோடிக்குள்ள.
டேய் ஓ ஓ ஓ
என்னன்னு கேட்டால் சந்தைக்கு போனதாம், மரக்கறி வேண்ட விட்டதாம். அப்போ மரக்கறி வேண்ட விட்டவர் மரக்கறியோட அப்படியே போய் காலம் 10 மணிக்கு போனவர் சந்தைக்கு 4 மணிக்கு வந்திருக்கிறார்.
ஓ
சைக்கிள் வேலைக்கு அனுக்குது.
இவ்வளவு நியாயம் கதைக்கிறவர் இதை வேட்டிலேருந்து சேட்டி வரைக்கும் மனுஷிதான் இவருக்கு போட்டு விடுறது.
ஆ
பவுடர் வர பூசி விடுறது, கோயிலுக்கு போட்டு வாங்கும்.
ஏனெண்டா எனக்கு கை ரெண்டும் இயங்காதானே மனசி பூசி விடுறாரு கவியான்.
விளங்கு. ஆ வலிக்கெடுத்து விட்டா தான் போவார். குழந்தை பிள்ளைகளை வலிக்கெடுத்து விடுற மாதிரி தான் இவர் போவார்.
ஆ இப்போ என்ன எழுவாப்பம்?
ம் ஓ
இப்போ நீ கோயிலுக்கு வந்த நீ மனுஷியை கூட்டிக் கொண்டு போக போறேன்ட நீ இவ மனுஷியை கொண்டு வந்து காட்டணும்.
ஓ ஓ
இதில் காட்டி எல்லாருக்கும் முன்னால் கூட்டிக் கொண்டு போகணும். சும்மா அந்த நீ அங்கே சொல்கிற கதையை இங்கே வந்து சொல்லக்கூடாது.
அடே அடே பஸ் பார்த்து கொண்டு நிற்கடா. அப்போ நாங்கள் அடுத்த ஊர்ல இருந்து வந்து நாங்கள் சரியோ, பஸ் பார்த்து கொண்டு நிற்கிது, சனம் எல்லாம் ஏறிட்டுது.
ஓ
உலக்கானையிலேருந்து என்ன தேட விட்டுட்டாங்க. சரியோ, இவள் எந்த மணிக்கடையில சாமான் வாங்கி கொண்டு இருக்கிறாள்ன்ற எனக்கு தெரியாது.
ஆ ஏனடா அவள் போன முறை வந்து 4 சுழாவு வேண்டி கொண்டு போனவள்.
ஓ ஓ
ஏற்கனவே வீட்டை 2 சுழாவு கிடக்க அது ஒரு காலம் புடைக்கிற இல்லையடா.
அடி அடியன்று அடிச்சடாப்பா ஒவ்வொன்றும் பிரிகிறது.
அரிசியை வேண்டி அந்த அப்படி. ஆ
அடி அடியன்று அடிச்சா ஒவ்வொன்றும் பிரிஞ்சு ஓடும்.
அதான் அங்கே கொண்டாந்து வச்சு கொண்டு இருந்துட்டு கடைசியாக என்ன செய்யறேன்னா கோயிலுக்கு வந்தோன்னே தான் அந்த பொட்டியை கண்டுட்டு அதை வேண்டு புறா இந்த அந்த அண்டைக்கு பாரு ஒரு பெரிய புட்டு பானையோட ஒரு ஆளடா.
ஓ ஓ ஓ புட்டு பானையிலேருந்து சகலதும் வாங்கத்தான் போகணும். ஏனென்றா நீ பக்கத்து வீட்டுல இருந்து கொண்டு ஒரு நீத்து பட்டி கூட 100 ரூபா காசு கொடுத்து வாங்க தெரியாது.
ஓ ஓ
நீ ஒருக்கா புட்டு பட்டி இருக்கா தாங்கோ, ஒருக்கா நீத்து பட்டி இருக்கா தாங்கோ, ரெண்டு பேரும் நீ.
ஏடே அதடாப்பா நீத்து பொட்டியல் என்னண்டாப்பா கொண்டே வைக்கிறது.
ஓ
இவ்வளவு மாவோட வச்சு போட்டு அப்படியே புட்டா கொட்டி போட்டு கொழுவி விடுறது.
ஆ
அடுத்த நாள் எலி வந்து கீழால கொண்டு போடும். அப்புறம் அண்டைக்கு ஒரு நாள் புட்டா குழாச்சி போட்டுட்டு என்னடா அவிதாதனோட பானை கிடக்குற அரவாசி புட்டு நீத்து போட்டு கீழால எலி வெட்டி அது 4-5 நாள்.
ஓ ஓ ஓ அதான் உங்களுக்கு நாங்கள் நீத்து பட்டியலும் தந்து இவ்வளோ குறையலும் கேட்க வேணும்.
ஆ
பொறுப்பு அந்த மணிக்கடையில் ஒரு சாமான் வாங்கி கொண்டு நிற்பாள். ஒருக்கா பார்த்து கொண்டு வாரேன்.
அப்படியே
நேரன்னு சொன்னால் ஒரு சாமான் வாங்க வலிக்கிட்டாலுன்னு சொன்னால் நீத்து பொட்டி வாளி கயிறு அது இது வாசல் சாக்கு கூட வாங்குவாள் கோயிலில் தான்.
அதுதானே என்ன அதான்.
ஓ அப்போ பஸ்ஸுக்குள்ளே கொண்டு போய் நான் உங்களோட அடிபட போகணும்.
ஆ
சரியோ, அப்போ கொண்டு வந்த காசு முத்துலும் அவள்கிட்ட தாங்க. ஒருக்கா நான் தேடி கொண்டு வரேன்.
அப்படியே அப்போ உன்னோட காசு கிடக்கணுமே கொண்டு வர அவள் தான் உனக்கு காசு வர்றது.
இதுக்கு அப்படி வா.
அப்புறம் நீ அப்புறம் கொண்டு வந்த காசுன்னு சொல்கிற.
தேடி கொண்டு வா பார்ப்போம். ராசாத்தி என்றா நாலஞ்சு ராசாத்தி இருக்குது. உண்ட மனுஷி எந்த ராசாத்தியோ அதை பார்.
எந்த மனுஷி சிரிக்க
அப்புறம் தேவையில்லாத வில்லாங்கங்களை வேண்டி கொண்டு வந்துடாத.
எந்த மனுஷி சிரிக்க மாட்டாள்.
அப்படியா?
ஓ
நீ இருக்கும் வரைக்கும் வாழ்க்கையில சிரிக்க மாட்டாள்.
ராஜாஜி
அதனால மைக்க இங்க ஒரு ஆளை பாப்போம் எங்க ஊராருன்னு.
ராஜாஜி, அவள் 5-6 கலர்ல சட்டையிலும் வச்சுக்கிறாள்.
அப்படியா?
ஓ
நீ தலைகளா நிப்ப, இந்த கலர்ல சட்டையை போட்டு கொண்டு வந்தவள்டா யாருக்கு தெரியும்?
இல்ல இல்ல இல்ல,
ஆ ஆ
கொஞ்சம் தொண்டை அடைக்குதாடாப்பா.
அப்படியா?
ஓ இது பூ போட்ட சட்டையோட வந்தவா.
ஆ அப்படியா? அவ தேடு பாப்போம்.
ஓ இல்ல இல்ல, எந்த மனுஷி சிரிக்காது.
ஓ
எந்த மனுஷி சிரிச்சு நான் கல்யாணம் செய்ய சிரிச்சோ இல்ல.
ரெண்டாய கல்யாணம் செய்தாலும் அண்டையோட அவளோட சிரிப்பெல்லாம் முடிஞ்சுது.
அவள் சிரிப்பும் சரி எந்த சிரிப்பும் சரி, அதுக்கேற்ற மாதிரி புள்ளைகளும் சிரிக்காம தானப்பா பிறந்திருக்கு.
ஆ அப்படியா? அதான் அண்டைய பள்ளிக்கூடம் போச்சு, எங்கே போகிறான்னு இந்த பக்கம் திரும்பி கொண்டு போகுது.
ஓ
அப்புறம் எங்கே வரான்னு இந்த பக்கம் திரும்பி கொண்டு போகுது. பொடி வட்டையெல்லாம் கதைக்குதார் இல்லையாப்பா?
அது அதுகள் என்ன சொல்லுது, அவளுடைய ஆட்கள் எல்லாரும் அப்பா ஒரு சிடுமூஞ்சிக்காரர்.
ஆ அப்படியா?
ஓ அது அவளின் பரம்பரையில பிறந்ததுகளடா.
உன்னில் பார்க்கவோ?
அப்ப அது அப்படித்தான்.
ஆ அவள் விநாயகா கேட்டுக்கொண்டு நிற்பாள். உண்டா குணாக்கிறதுக்கு நல்லா புட்டும் பைத்தங்காய் பொரியலுமோ தெரியாது. கவனமா போ.
இங்கே நிக்கிற ஆளுன்னு சொன்னா இது வரைக்கும் வந்திருப்பாச்சா. அப்ப நான் இருக்கா பின்பக்கவங்க இருக்கா தலையை கொண்டு வாரேன். மணிக்கடையில நிப்பாச்சா.
அப்படியா?
ஓ அப்ப இருக்கா நான் பின்பக்கம் இருக்கா,
அப்படி கடையில் கிடக்குற மாதிரி தெரியல, போ, நான் எதுக்கும் பின்னால் வாரேன்.
நான் பின்னால தலையை கொண்டு வரட்டேன்.
ஓ
ஆ ஆ அப்ப ராஜாஜி வந்தா இருக்கா சொல்லி விடுங்க, என்ன நான் தேடுறேன்னு என்ன. அப்ப வாரேன் என்ன.
ஆ சரி, அப்புறம் நான் போயிட்டு அப்படியே தேடிக்கொண்டு வாரேன். சரிங்க.